Hello friends, welcome to Mathi's Kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய Avarakkai kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அவரைக்காய் ஒரு ஆறுலேருந்து பத்து அவரைக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு வேக வச்சது ஒரு கால் கப். நான் இன்னைக்கு மஞ்சத்தூள் எண்ணெய் ஊற்றி குக்கரில் வேக வச்சுக்கிட்டேன். எண்ணெய் தேவையான அளவு, தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த கூட்டுக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்க போறதே இந்த உளுந்து தான், அதனால ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல அடுப்புல ஒரு வாணலியை வச்சுக்கோங்க. அதுல வேக வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துடலாம். பருப்பு கொஞ்சம் திக்கா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எப்பொழுதுமே கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறப்ப நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியா சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்க போறேன். அதை நல்லா அந்த பருப்போட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்க அவரைக்காயை நம்ம இதுல சேர்த்துடலாம்.
அவரைக்காய் இந்த பருப்பு தண்ணியிலே நல்லா வேக வைக்கணும். அதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். இந்த கூட்டு நல்லா சுண்டி வரணும். இப்போ பாருங்க, காயும் நல்லா வெந்துருச்சு, கூட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ துருவன தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது தாளிக்க போறோம். அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உளுத்தம்பருப்பு தான் இந்த கூட்டுக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். அதனால இது பொன்னிறமா நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இதை கூட்டில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சுவையாக பண்ணக்கூடிய கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Mathi's Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.